வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, காலையில் வந்துக்கிட்டு இங்கே கடலுக்கு போகல. எல்லாருக்குமே வந்து முதல்ல ஹாப்பி ஈஸ்டர். இன்னைக்கு வந்து உயிர்ப்பு, இயேசுநாதர் உயிர்த்த மூணாவது நாள் கழிச்சு உயிர்த்துட்டாரு. கடலுக்கு போகலை. நம்ம இன்னைக்கு நான்வெஜ் எல்லாம் சாப்பிடலாம். காலையிலேயே என்ன கறி எடுத்து, மதியத்துக்கு கறி சாப்பாடு, காலையில் சாப்பிட்றதுக்கு உடனடியாக சாப்பிட்றதுக்காண்டி கஞ்சிலாம் இருக்குது. கருவாடு ரெடி பண்ணுறோம் பாருங்க. இங்கே பெரிய உள்ள சாப்பாடுலாம் ஆகிக்கிட்டு இருக்கு. இதான் இப்போதைக்கு நம்ம கிச்சனு. அங்கே கிச்சனுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால இப்போதைக்கு ஓப்பன் கிச்சன் ஆக்கியாச்சு. இந்த செட்டுக்குள்ளே வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு சமையல் வீடியோ போட்டு. ஏன்னா ரொம்ப ஒர்க் அதிகம், பண்ணவே முடியல. நம்ம வீட்டில் இருந்தால் தானே வீடியோ பண்ண முடியும். ஏன்னா புது போட்டு எடுத்தோம், அந்த போட்டு எடுக்கிறதுக்கு அலையிறது அங்கே இங்கேன்னு இன்னும் வரைக்கும் நிற்காம ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு செகண்டோட நமக்கு ரெஸ்ட் கிடைச்சா நல்லதுன்னு சொல்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம். சரி, இன்னைக்கு இந்த ஈஸ்டர்னால வீட்டில் இருந்துட்டேன். ஜெஸ்கிலின் கருவாடு சமைச்சிருமா?
லை காப்பி கொடுத்துக்கிறேன்.
பிள்ளைக்கு காப்பி. அப்போ எனக்கு புருஷனுக்குலாம் காப்பி தெரியாதா?
நீங்க தான் குடிச்சிட்டீங்களாமே.
அது காலையில் வெளியிலே குடிச்சேன். இப்போ
அப்ப என் புள்ள காலையில் வெள்ளையிலே குடிக்கல.
என்ன ஓம்புல ஓம்புலன்னு சொல்ற? நம்ம உள்ள
அது அணியாம என்கிட்ட தான் இருக்கு.
ஆள பாரு.
அதாங்க.
பால் போதும்.
டம்ளர்ல ஊற்றி குடிங்க.
சீனி இல்லாமல் இருக்கு, நல்லா இருக்கு. கொண்டா.
அப்படின்னா இனிமேல் பால் தான்.
மேல் பால் தான்.
இனிமேல் தூள் வாங்கக்கூடாது.
என் பிள்ளையும் பாலாக தான் கேட்கும்.
அப்பாவுக்கு பிஸ்கட்டா?
இந்தா.
ம், 4 பிஸ்கட் தருதுறேன் புள்ள.
இனிமேல் தான்
4
கோயிலில் சேன்ற புள்ள தூக்கம் இன்னும் போகல, முழிச்சே இருந்துச்சு கோயில்.
உனக்கு 6 பிஸ்கட் கொடுத்துருக்கேன்.
4 தானே கொடுத்துருக்க.
உட்கார மாட்டாங்க.
அதில் 2 இருக்கு.
என்னமோ கீழே உட்கார மாட்டாங்க.
அம்மா 2 4.
ஏம்மா ஏன் கீழே உட்கார மாட்டாங்க? குட்டிக்குள்ள மாமி.
என்ன பால் இது குடிச்சுக்கிறோம். பசிக்கு அவசரமாக கஞ்சி குடிக்கணும். அதனால அவசரமாக சமைக்கிறதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கருவாடுலாம் வச்சு பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 5 நிமிஷத்தில் கருவாடு ரெடி பண்ணிடலாம். சொல்லுக்குதா?
வத்தல் எடுத்தாலும் பிச்சை தரேன். பிச்சுக்கிறீங்களா?
ம்,
அதான் இருக்கு பாருங்க இல்லையா?
அடுப்பு இப்படி பற்ற வைக்கிறது.
அதான் லைட்ரு.
இதை ஆன் பண்ணணுமா?
ஆமாம்
எப்படி? ஏய்!
ம்,
மாம்சு, நடுவில் வைங்க மாம்சு.
எப்படி அடுப்பு பற்ற வைக்க? இப்படி இருக்கா? இதானே ஆப்பு.
இது இது ஆஃபு, இது நடுவில் நடுவில் வச்சு அடிங்க.
ம் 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 ஆஹா, எரிஞ்சிட்டா. ம், அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம சட்டியை ஏற்றிடுவோம்.
அது கடா சட்டு.
இப்போ பாருங்க, நம்ம வந்து இந்த பாக்ஸ் போட்டு தான் விற்கிறோம். அந்த இதை தான் நமக்கு எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம ஃபேமிலி கொஞ்சம் பெருசுனால நம்ம ஒரு 20 பேருக்கு சமைக்கிறனால 2 டப்பா எடுத்திருக்கோம். மேக்ஸிமம் இந்த ஒரு டப்பாவே ஒரு 10 பேர் சாப்பிடலாம். டப்பா நம்ம எனக்கு எப்பவுமே நம்ம வழக்கு சொல் டொப்பா டொப்பான்னு சொல்லுவேன். அதில் கமாலில் சொல்கிறாங்க அது என்ன டொப்பா அப்படின்னு அப்படியே தட்டிக்கிறோம். பார்த்தீங்களா, இது ஒன்றே கிட்டத்தட்ட எவ்வளோ வருது பார்த்தீங்களா? இவ்வளோ வந்துடும். அப்புறம் நம்ம வந்து இன்னொன்று போட்டுக்கிறோம்.
இந்த பாக்ஸ் நல்லா இருக்கு.
டாக்டர் வைமா.
கருவேப்பிலை.
இந்த பாருங்க, இன்னொரு பாக்ஸ் தட்டிக்கிறோம் நல்லா. ஏன்னா கொஞ்சம் கழுவிக்கிறது தான் செய்யணும் இந்த மாதிரி இருந்தாலும் எப்படி இருந்தாலுமே. ஏன்னா டப்பா நம்ம டப்பாவில் இருக்கனால கொஞ்சம் கழுவி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது அந்த அந்த மேலே வந்து ஏதாவது படிஞ்சிருந்தா கூட அதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். அதனால சூப்பராக நல்லா அப்படி கழுவிடணும். கழுவி எடுத்துட்டு நல்லா கழிச்சுக்கணும். என்ன இந்த பாருங்க, நல்லா அப்படி கழுவியாச்சு. கழுவிட்டு அப்படியே இதில் போட்டுருவோம். நல்லா காத்தாட வச்சுருவோம்.
இப்போ அமர்ந்துட்டு அமர்ந்துட்டு
என்னடா போய் ட்ரெஸ் போட்டுட்டு வா. அமரலை பார்த்தீங்களா, நல்லா கழுவியாச்சு. எண்ணெய்ங்க, எண்ணெய் கொஞ்சம் எண்ணெயை நம்ம எடுத்து ஊற்றிடுவோம்.
அது நெய்.
நெய்யா நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு.
பச்சை மிளகா இருக்குல்ல,
பச்சை மிளகா போடக்கூடாதுடா, காஞ்ச மிளகா.
பச்சை மிளகா இல்லை காஞ்ச மிளகா வாங்கிட்டு வருமா? அப்போ ரெண்டு அப்போ எனக்கு பாஸ்தா செஞ்சு வேணாப்பா.
பாஸ்தாலாம் திங்கக்கூடாதுமா, அதெல்லாம் வந்து விஷமா.
ஆப்பா
ஆமாடா.
பாஸ்தா வீட்டில் செய்கிறது, வீட்டில் செஞ்சால் நல்லா இல்லை,
அது பாஸ்தா கடையில் தானே வாங்குகிறோம். வீட்டில் எப்படி செய்கிறது?
வீட்டில் செய்யலாம்.
அப்போ மாவு செய்யலாமா?
மாவு வச்சு ஆமாம்,
அப்போ அம்மாட்ட செய்ய சொல்லி செய்ய சொல்லுவோம்.
எனக்கு தெரியும்.
அடுத்து கருவேப்பிலை.
அது அப்பளம்
நாங்கள் போட்டாச்சா? அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை பாருங்க, நல்லா கருவேப்பிலை மட்டும் நல்லா இப்படி கருவை வச்சிடணும். ஏன்னா முறுமுறுன்னு இருக்கணும். எனக்கு இந்த வத்தல், இந்த கருவேப்பிலை, இந்த கருவாட்டில் உள்ள வத்தலை வச்சு நான் கஞ்சி குடிச்சாலே அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேய் ஸ்லோ பண்ணுறா, ஸ்பீடு வச்சுக்கங்க. இப்போ வந்து நம்ம இந்த கருவாடை தட்டிக்கிறோம். நம்ம உப்பு இதுக்கு போடணுமானா நம்ம பார்த்துக்கிட்டு தான் போடணும். ஏன்னா இது லைட்டாக உப்புல ஊற வச்சு தான் கருவாடு பண்ணுவோம். அப்போ நம்ம பார்த்துக்கிட்டு தான் போடணும். உப்பு போட தேவையில்லை. இப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? யாருக்கு பாருங்க, நம்ம தயாரிப்பு மசாலா அது கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போதும்.
உங்கள் மீனவன் வீட்டு மசாலா.
இந்த மசாலா வேணும்னாலும் ஆர்டர் போட்டுக்கிறோங்க. கருவாடு மசாலா அவ்வளோதான். இப்போ நம்ம செய்கிறோம்ல, இந்த மெத்தடில் மட்டும் கொஞ்சம் செஞ்சு பாருங்க, செம்மையாக இருக்குது. இதை பாருங்க,
அவ்வளோ ரெடி ஆகிட்டுங்க.
அவ்வளோதான். கஞ்சி கூட தூக்கி ஒரு இது வந்து கொஞ்ச நேரத்தில் செய்வது எப்படி, 5 நிமிஷத்தில் கஞ்சி குடிக்கிறதுக்கு தொட்டுக்கிறே செய்வது எப்படி. இந்த மசாலா போடாமல் வெறும் வத்தல் மட்டும் போட்டும் பண்ணலாம்.
எனக்கு வத்தல் பத்தாத காரணத்தினால்
வத்தல் இப்போ பாருங்க,
நான் நாளைக்கு குளிப்பேன். நாளைக்கு குளிப்பேன். நாளைக்கு நான் வெளியே குளிப்பேன்.
அப்படியே வேற லெவலியா. இப்போ என்ன ஆகும் தெரியுமா, கஞ்சி சட்டி மட்டும் இப்படி தூக்கி வச்சோம்னா அப்படியே கஞ்சி காலியாகி அப்படியே தொடச்சி வலிச்சு நக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு பசங்க இருக்காங்க.
அத்தனை
ஆஃப் பண்ணிடலாம். ரெடி, தொட்டுக்கிறே ரெடி. இங்கே வாங்க காமிக்கிறேன்.
அல்ல கப் கேக்.
பார்த்தீங்களா எவ்வளோ பாத்திரம் கிடக்குன்னு. இவ்வளோத்தையும் கழுவணும். ஏன்னா ஃபேமிலி வந்து பெருசு.
கம்மி கம்மி
அங்கே வந்தால் வந்தால் வச்சிருக்கீல்ல கழுவி
இல்ல, இது இன்னைக்கு என்னன்னு தெரியல, அரிசியில கம்மியா கிடக்கு. ஒரு வேலைக்கே இவ்வளவு.
கம்மியாக கிடக்கு. அது காரணம் இல்லையா, நீங்கள் தூங்கும்போது நைட்டு நைட்டை பாதி கழுவி நான் வச்சுட்டேன்.
ஆத்தான் கழுவி விட்டுருக்கேன். நம்பிட்டேன் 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 நம்பிட்டேன். நம்பினாதான் சோறு.
கஞ்சிக்கு வந்து கோப்பை
கொண்டாங்க மண்ணு.
கஞ்சிக்கு கோப்பை மாதிரி தெரியல, சர்வ சட்டி மாதிரி இருக்கு.
சர்வசட்டி.
இப்போதைக்கு இது குண்டால கோப்பாங்க.
குண்டால கோப்பை கஞ்சி குடிக்க போகிறோம். கஞ்சி இந்த பாருங்க, பாலில் விழும் சீனி போல உன்னை கண்டேனே ஆணை
ஜாதி பூவின் அங்கம் கண்டு.
அஞ்சேனே.
எல்லாரும் கோப்பையெல்லாம் கஞ்சி குடிப்பாங்க, நாங்கள் சர்வ சட்டியில கஞ்சி குடிக்கோம். சர்வ சட்டினா என்ன அர்த்தம் தெரியுமா? சர்வ சட்டினா என்னடா?
சர்வ சட்டினா அரிசி போடுவாங்கல்ல, கலையிறக்காண்டி சர்வ சட்டி.
அதாவது அரிசி களையிறதுக்குன்னே ஒரு சட்டி இருக்கும். அந்த சட்டி தான் இந்த சர்வ சட்டி.
அது பெரிய சிட்டி அந்த இருக்குப்பா, பெரிய சிட்டி.
உனக்கு இது இந்தா போதுமா?
ஏன்பா அப்படி உயிராங்க?
குட்டி பிள்ளை குட்டி ரியாக்ஷனை போடுறதுக்கு
ஏத்தா மனசாட்சியில அதை கொடுக்கணும் என் பிள்ளைக்கு.
மேலே இருக்கக்கூடாது.
அது எடுத்து வச்சு
அது நிறைய இருக்கிற எவ்வளோத்தையும் கொடுத்துருவியாடா?
அது கோப்பை, அது கோப்பை தான் எடுத்து வச்சு
சரி, அது கோப்பி. அது சியான்சின்னு பேர் போட்டிருக்கோம்.
வேற ஓட்டுக்கல. அது சூஸ் பண்ணிட்டுல. அப்புறம் என்ன
ஜூஸ் பண்ணுச்சா? என்ன ஜூஸ்மா? மாம்பழ ஜூஸா ஆப்பிள் ஜூஸா?
இன்னும் கொஞ்சம் எனக்கு அள்ளுங்க கஞ்சியா கொஞ்சம் அள்ளுங்க.
பாப்பா பிரியான்சி, உங்க அப்பா காமெடின்ற பேர்ல கடுப்பேத்துறாப்ல.
ம், கடுப்பேத்துறார் மயிலால். இந்த பாருங்க கருவாடு எடுத்துக்கிடுவோம்.
நீ கொடுத்தாங்க.
இதுக்கு ஏன் கருவாடுன்னு பேர் வந்துச்சு?
வாடுதுல வெயில்ல. போதுமா? ம்,
எனக்கு மட்டும் வத்தலே இல்லடே.
அது நான் எனக்காண்டி எடுத்துக்கிற வேண்டி வச்சுக்கிட்டேன். இந்த கருவாடு வத்தல் சூப்பராக இருக்கும் தெரியுமா? என்னடா
எனக்கு வத்தல்
டேய் பூ மாதிரி நைஸா இருக்குடா.
இங்க இருங்க, இதுக்கும் வத்தல் வத்தல் கொஞ்சம் ஏன்னா
அதான் நான் சமையல் அதான்.
ஆனா உரப்பு கூட இருக்கு.
வத்தல் குடிப்பீங்க.
என்ன
2 3 போட்டாங்க.
அப்பா
பூனா எப்படிதான் சமாளிக்கிறேன்னு தெரிய மாட்டேன்.
கத்திக்கிட்டே கிடக்குங்கடா.
சாப்பிட என்ன பண்ணுவோம்?
ஆ எடு, எப்படி இருக்கு சொல்ல அந்த கஞ்சி? நல்ல கஞ்சி, நல்லா பயராட்டம் இருக்கியா?
அங்க பாரு,
எனக்கு கொஞ்சம் பயர் டயட்டுக்கு பயர் தான் சாப்பிட சொல்லியிருக்காரு டாக்டர்.
ம்,
வத்தல் தின்ட்டியா? ஏதோ இங்கே இருங்க, வத்தல்ல கஞ்சியோட வச்சு வத்தல்.
எப்படா இருக்கு? அப்பா சமைச்ச கருவாடு எப்படி இருக்கு சொல்லு?
நல்லா
நல்லா இருக்கா?
அம்மா சமைச்சதை விட அப்பா சமைச்சது சூப்பரா இருக்குன்னா
அம்மா சமைச்ச பாரு, அதை கட் பண்றா ரீல்ஸ.
வேற போடுவோம்.
ம், ஒரு வாய் கஞ்சி வச்சுக்கணும், ஒரு வத்தல் வச்சுக்கணும், ரெண்டு கருவாடு.
நீ சாப்பிடுங்க. காக்காட்டு ஏ கிளாஸ் அப்ல வாடா, இங்கே இரு.
சும்மா அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் போட்டுருமா? அண்ணன் தம்பி பாசம் அது.
இதுக்காண்டி என்ன இதில் என்னன்னா ஒன்றே ஒன்று, ரொம்ப குயிக்காக காலையில் கஞ்சி இருக்குது, ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு தொட்டுக்கிற ரெடி பண்ணணும், கஞ்சி குடிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா சத்தியமாக அதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். அப்படியே நாங்கள் அழகாக உரிச்சு அழகாக அந்த டப்பாவில் போட்டு உங்களுக்கு சூப்பராக கொடுத்துட்றோம். ஈஸியாக பார்த்தீங்கன்னா கழுவுனோம், அப்படியே போட்டோம், எடுத்தோம், இந்த தட்டுக்கு வந்துருச்சு.
அதுக்கப்புறம் வயிற்றுக்கு போயிடும்.
இந்த வாய்க்கு வந்துருச்சு.
அதுக்கடுத்து நான் பேசிடுவேன். அப்புறம் சுமித்ரா பேச சொன்னா பேசிக்கிட்டே இருக்கணுமோ? வாய்க்கு போதும் வயிற்றுக்கு போதும்.
இதுக்கு மேலே வீடியோ முடிச்சுருவோம். ஜெஸ்கிலின் கோவப்பட ஆரம்பிச்சிட்டா அதுக்கப்புறம் வேறு மாதிரி நடக்கும். பாய்.
செல்லு.